அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. யார் யாரெல்லாம் பாவ மன்னிப்பு தேட வேண்டிய நிலையில் இருக்கிறார்கள் என்று ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. இது என்ன கேள்வி என்று சிலர் யோசிக்கலாம். யாராவது ஏதாவது ஒரு சிரமத்தில் சிக்கி தவிக்கும் பொழுது அல்லாஹ்விடம் அதிகமாக பாவ மன்னிப்பு தேடுங்கள், அல்லாஹ் உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவான் என்று அறிவுரை கூறினாலோ, பள்ளிவாசலோடு தொடர்பே இல்லாத மக்களை தொழுகைக்காக அழைத்தாலோ, அதுபோன்ற சந்தர்ப்பங்களில் அவர்களில் சிலர் இப்படிப்பட்ட பதிலை சொல்லுவார்கள். நாங்கள் ஏன் பாவ மன்னிப்பு தேட வேண்டும்? நாங்கள் ஏன் தொழுகைக்கு செல்ல வேண்டும்? யார் பாவம் செய்தார்களோ அவர்கள் பாவ மன்னிப்பு தேடட்டும், யார் பாவம் செய்தார்களோ அவர்கள் தொழுது அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யட்டும், எங்களுக்கு அது தேவையில்லை, நாங்கள் பாவமே செய்யாதவர்கள் என்று எதிர்வாதம் பேசுவார்கள். இதை புதிதாக கேட்பவர்களுக்கும் அல்லது தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடியவர்களில் சிலருக்கும் இது நியாயமாக தெரிகிறதே, இவர்கள் சொல்லுவது சரியாக தெரிகிறதே என்று தோன்றலாம். உண்மை என்ன, இது குறித்து இஸ்லாத்தின் பார்வை என்ன என்பதை தெரிந்து கொண்டால் உண்மை விளங்கிவிடும். அஹ்மத் எனும் நூலில் இடம்பெறக்கூடிய இருபத்தி ஓராயிரத்து நானூற்று இருபதாவது ஹதீஸில், குல்லு பனி ஆதம யுஹ்திஉ பில்லைலி வன்னஹார், ஆதமுடைய மக்கள் இரவிலும் பகலிலும் தவறு செய்யக்கூடியவர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஆதமுடைய மக்கள் என்று சொன்னால் நபிமார்களும் அதில் அடங்குவார்கள். அப்படியென்றால் மனிதர்களாக பிறந்த அனைவருமே பாவ மன்னிப்பு தேட வேண்டிய நிலையில் உள்ளவர்கள். ஏனெனில் அனைவரும் பாவம் செய்யக்கூடியவர்கள் என்பதை இந்த Hadees நமக்கு விளக்குகிறது. மேலும் முஸ்லிம் எனும் நூலில் இடம்பெறக்கூடிய ஐயாயிரத்து இருநூற்று முப்பத்து ஐந்தாவது ஹதீஸில், மனிதர்களே, அல்லாஹ்விடம் அதிகமாக பாவ மன்னிப்பு தேடுங்கள், நான் தினமும் நூறு முறை அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுகிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி இடம்பெற்றிருக்கிறது. மேலும் புகாரி எனும் நூலில் இடம்பெறக்கூடிய ஆறாயிரத்து முன்னூற்று ஏழாவது ஹதீஸில், நான் தினமும் எழுபது முறை அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுகிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய தகவல் இடம்பெற்றிருக்கிறது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, மனிதராக பிறந்த யாராக இருந்தாலும் அவருடைய வாழ்வில் பாவம் நிகழும். எனவே அனைவரும் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேட வேண்டிய நிலையில் உள்ளவர்கள்தான். இதில் யாருக்கும் எந்த விதிவிலக்கும் இல்லை என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.